இருக்கிறார். ஒரு அருமையான ஒரு சகோதரர் இயேசு சபையில் இருந்தார். அவருடைய பெயர் அலங்காரம். ஒரு நல்ல ஜெப வாழ்க்கையில் இருந்தவர். பல ஆவிக்குரிய வரங்கள் அவருக்கு இருந்தது. அவரோடு சில நாட்கள் நான் என்னுடைய வாலிப நாட்களிலே பணியில் அவரோடு போயிருக்கிறேன். அவர் நடந்த ஒரு சம்பவத்தை ஒரு முறை பகிர்ந்து கொண்டார். அவருடைய வாழ்க்கையில இதே போல ஒரு சோதனை, போராட்டம் அதிகமாக இருந்தது. அவரால் தூங்கவே முடியாது. சில பிசாசுகள் அவருடைய அறையிலே வந்து அவரை தொல்லை பண்ண ஆரம்பித்தது. தலையில படுத்திருந்தாக்க தலையணை பிடிச்சி இழுத்துரும். கட்டில படுத்திருந்தானா கட்டில கவுத்து விடும். எப்படி தூங்க முடியும் யோசிச்சு பாருங்க. ஒரு நாள் ரெண்டு நாள் அல்ல, 6 மாதங்கள் பிசாசுடைய தொல்லையினால் அதிகமாய் துன்பப்பட்டார். கடைசியாக தற்கொலை செய்து கொள்ளலாம் என்கிற முடிவுக்கு வந்துவிட்டார். இப்படி ஒரு வாழ்க்கையா, இதை விட செத்து போயிடலாம் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்துட்டார். இப்படி சாகலான்னு இருக்கும் பொழுது அவர் இன்னைக்கு செத்துடலான்னு நினைச்சிட்டு இருக்கிறார். காலையில பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு போனார். அங்க ஒரு அருட்சகோதரர் சாப்பாட்டு அறையில் உட்காந்துட்டு இருந்தார். அவர் இவரை பார்த்து கேட்டார், என்ன அலங்காரம், சந்தோஷமா இருக்கியான்னு கேட்டார். சந்தோஷமா தான் இருக்கேன்ட்டு வீட்டுக்கு வந்துட்டார், ரூமுக்கு வந்துட்டார். வர்ற வழியில தான் அவருக்கு ஒரு கொஸ்டின் வந்தது. நல்லா இருக்கியான்னு தானே எல்லாரும் கேட்பாங்க, இவன் ஏன் நம்மளை சந்தோஷமா இருக்கியான்னு கேட்குறான்? ஒருவேளை நம்ம பிரச்சனை இவனுக்கு தெரியுமோ? மனசு போட்டு உறுத்த ஆரம்பிக்குது. மனசுக்குள்ள ஒரே போராட்டம். அந்த போராட்டத்தில் அறைக்கு வர்றாரு, திரும்பி வர்றாரு. ஆனாலும் மனசுல ஒருவேளை இவனுக்கு தெரியுமோ, தெரிஞ்சுதான் கேட்டானா, சந்தோஷமா இருக்கியான்னு ஏன் கேட்டான், நம்ம தான் சாக போற நிலைமையில இருக்கிறோமே, இன்னைக்கு சாகலான் இருக்கிறோமே அப்படின்னு சொல்லி என்ன எதுக்கு கேட்டான், போய் கேட்டுருவோம், கேட்டுட்டு வந்து சாகலாம்னு திரும்பி போயிருக்கிறார். திரும்பி போய் அவரை பார்த்து, நீ எதுக்கு என்ன சந்தோஷமா இருக்கியான்னு கேட்டேன்னு கேட்டிருக்கிறார். நீ திரும்பி வருவேன்னு எனக்கு தெரியும், நீ இப்படி கஷ்டப்படுறேன்னு சொல்லி தான் ஆண்டவர் என்னை அனுப்புனாருன்னு சொன்னார். கை தட்டுவீங்களா? ஆமென், அல்லேலூயா. அதன் பிறகு அவர் ஒரு சின்ன ஆலோசனையை சொன்னார். அந்த ஆலோசனையை அவர் கேட்ட உடனே அந்த பிசாசுகள் ஓடி மறைந்து விட்டது. அதன் பிறகு அவருடைய வாழ்நாளில் அந்த பிசாசுகள் திரும்பவும் தொல்லை பெற வரவில்லை. ஆமென், அல்லேலூயா.